தை மாதம் பிறந்தாச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? நமக்கு எவ்வளவோ வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் இருக்கும். அது எல்லாம் இப்ப பிறந்திருக்கக்கூடிய அந்த தை மாதம் தொடர்ந்து வரக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம் நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி தரும். Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த தை பொங்கல் அன்னைக்கு நம்ம எல்லாரும் மஞ்சள் கொத்து வாங்குவோம். அந்த மஞ்சளை எடுத்து அடுத்த நாள் முன்னோர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நீங்க அதற்கு அடுத்த நாள் கூட வாங்கலாம். அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த முறை வந்து இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நான் சொல்ல போறேன். பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம் இல்லையா? அந்த மஞ்சளை அடுத்த நாள் கணு பொங்கல் அன்னைக்கு எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நம்ம நெத்தியில அதை திலகம் மாதிரி போடுவாங்க. இதுக்கு கணு மஞ்சள் தீற்று அப்படின்னு பேரு. அப்படி பண்ணும்போது அவங்க ஒரு பாடல் பாடி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த பாடலை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பொங்கலுக்கு வாங்கின அந்த மஞ்சளை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் கிட்ட நீங்க நெத்தியில ஒரு திலகம் வரைய சொல்லி இந்த பாட்டை சொல்லி ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. முக்கியமான விஷயம் இதுல என்ன அப்படின்னா, நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, எங்க அண்ணன் என்கிட்ட பேசுறதே இல்லை, என் தங்கச்சிக்கும் எனக்கும் சண்டை அப்படிம்பாங்க. அப்படி ஒரு மன வருத்தத்தோட இருக்கிறவங்க கிட்ட நம்ம பண்ணாம உண்மையாகவே நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட அந்த மஞ்சளை கொடுத்து நெத்தியில நீங்க திலகம் வாங்கிக்கோங்க. அந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ரொம்ப அருமையான ஒரு பாடல். எங்க வீட்டு பிள்ளை நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரும். கணு மஞ்சள் தீற்று பாடல் என்றே அந்த பாடலுக்கு பெயர். அதை சொல்லி நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க. இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க, நாங்க கணவன் மனைவி ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், நாங்க என்ன பண்றது, நாங்க பொங்கல் வச்சோம், நாங்க யார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்னா, நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் தமிழர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல வயசுல பெரியவங்க கிட்ட நீங்க மஞ்சளை கொடுத்து அதே மாதிரி உங்களை ஆசீர்வாதம் பண்ண சொல்லலாம். அப்படியும் யாருமே கிடையாதுன்னா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மஞ்சள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நெத்தியில திலகம் வரைஞ்சு அந்த பாட்டை சொல்லி நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி உண்டு. அதுலயும் பாருங்க, தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம் அப்படின்னாங்க. யார் ஒருவர் திருவாசகத்தை தினமும் சொல்றாங்களோ அவர்கள் சிவபெருமானுக்கு நிகரான நிலையில் இருப்பாங்க. அதனாலதான் தினமும் திருவாசகம் படிக்கிறவங்க, சிவபுராணம் படிக்கிறவங்க, நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா நம்ம நல்லா இருப்போம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் இது போன்ற வழிபாட்டு முறைகளை எல்லாம் வைத்தார்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா, என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்க வரும்போது. உங்க வீட்டுல பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்துல இருந்து அந்த மஞ்சளை எடுத்து பெரியவங்க கிட்ட, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க நெத்தியில திலகம் வாங்கி அந்த பாடலையும் சொல்லி ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. நிச்சயமாக பிறந்திருக்கக்கூடிய இந்த தைத்திருநாள், இந்த உத்தராயண புண்ணிய காலம் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா விதமான உயர்வுகளையும் தரும். இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.